ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கார்டன் டூர் பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம நட்ட செடிங்களாம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸுங்க. கொத்தவரங்க பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். இது இப்போ இது பின்னாடி விதை போட்டு முளைச்சதுங்க. இப்போ தான் நல்லா வருதுங்க. லைப்ரரியா தக்காளி பாருங்கள் சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். 3 செடி முதல்ல வளர்த்திட்டோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸ் தாங்க. பிடிங்கி நட்டது உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த மிளகா செடி பாருங்கள், ஒரு மிளகா நாற்று ஒன்று புதுசாக நட்டு விட்டோங்க. இது பிடுங்கி நடணுங்க, ஒரு செடி மட்டும் பிடுங்கி நடணுங்க. பாலக்கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குது பாருங்கள். தனியாக விதைச்சி விட்ருக்குறோமுங்க பாருங்கள். வயலட் கலர், இது வயலட் கலர் காலிஃப்ளவராக தாங்க இருக்கும். ஏன்னா இது கோஸ் மாதிரி வரலைங்க இது. ஏன்னா இந்த இலை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குதுங்க. நூக்குள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு வருது. காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது. கோஸ் இதில் ஒரு சின்ன செடி நட்டு விட்ருக்குறேங்க. இந்த காலிஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா இன்னும் பூ வைக்கலைங்க. இப்போதான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக அரும்பு வர மாதிரி இருக்குதுங்க. நல்லா பெரிய செடியாயிடுச்சு பாருங்கள். புதினா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்து தலை தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். இது ஞாயிற்றுக்கிழமை தாங்க அறுவடை பண்ணணும். முள்ளங்கி பாருங்கள் இளநாத்து எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். கோஸ் பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இது இலை பாருங்கள் உண்மையிலேயே சூப்பராக இருக்குதுங்க. இந்த கோஸினுடைய இலை அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் செடி பார்க்கறதுக்கு. அதாவது இப்போ தாங்க இந்த பாலக்கீரை அறுவடை பண்ணேன். சனிக்கிழமை வீடியோவில் உங்களுக்கு அறுவடை வீடியோ வருங்க பாருங்கள். இன்னும் ஒரு பேக் அறுவடைக்கு ரெடியாக இருக்குதுங்க. சரி, ஒரு பேக் கீரையே அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை அப்புறம் பண்ணிக்கலான்னு விட்டுட்டு இருக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இது 2 காலிஃப்ளவருங்க. இது எல்நாத்துங்க, சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்க. லைப்ரரியா தக்காளியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக பிஞ்சு வச்சுட்டு வருது பாருங்க. போதுங்க, ஒரு 2 செடி இருந்தாலே போதும் போல இருக்குதுங்க. அவ்வளோ காய் இருக்குதுங்க இதில். எனக்கு இது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஏன்னா இது இவ்வளோ காய் இருக்கே அப்படின்ட்டு. இந்த ரகம் வந்து உண்மையிலேயே சூப்பராக தாங்க இருக்குது. நான் வந்து விதைக்கு தாங்க அதிகமாக எடுக்கலான்ட்டு இருக்கேன். கத்திரி செடிக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மாவு பூச்சி தொல்லை வருதுங்க. இலையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி விட்றேங்க. இப்போ நசுக்கி விடுவேன், அப்புறம் இலையெல்லாம் கட் பண்ணி விட்றேன் பாருங்கள். இதெல்லாம் இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்குறேன் பாருங்கள். இப்போ மழை பெய்யறதுனால நமக்கு நல்லா தழைஞ்சிக்குங்க.
பாருங்கள், கத்திரி செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த மாதிரி நோவு தாக்காத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இலைங்கெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு நம்ம பாதுகாத்துட்டோம்னா செடி ஒன்றும் ஆகாதுங்க. இப்போ பாருங்கள், பெங்களூர் தக்காளி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய தக்காளிங்க. இலையை நம்ம அப்பப்போ அடிக்கடிக்கு நம்ம இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி பார்க்கணுங்க. பார்த்து நம்ம செடி நல்லா இருந்தால் விட்டுடலாங்க. பூச்சி எதுனா இருந்துச்சுன்னா நம்ம வந்து நசுக்கிடலாங்க. சூப்பராக காய வச்சுட்டு வருது பாருங்கள். உங்களுக்கு நாளைக்கு கத்திரிக்காய் அறுவடையும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க, மிஸ் பண்ண வேண்டாங்க. சனிக்கிழமை கட்டாயம் அறுவடை வீடியோ வந்துடும். புதன்கிழமையும் கட்டாயம் அறுவடை வீடியோ வருங்க. வாரத்துக்கு 2 அறுவடை பண்ணுவோங்க. பாருங்கள், மல்பெரி காய் பாருங்கள் எவ்வளோ அழகாக சிவப்பாக இருக்குது பாருங்கள் எல்லாமே. இது குருவிக்கு தாங்க அதிகமாக போகுது. ஏன்னா நான் இது பழம் பழுக்கும் போது நான் பார்க்கறது இல்லைங்க, பார்த்தா குருவி தாங்க சாப்பிட்றது. பாருங்கள், இந்த மாதிரி பார்த்தா வேணால் பறிப்போங்க, இல்லைன்னா விட்டுருவோங்க. வாங்க, அடுத்தது கொடி அவரைங்களை பார்க்கலாம். கொடி அவரையினுடைய அப்டேட் தாங்க உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். பாருங்கள், சிகப்பு கொடி அவரை காய் வச்சாச்சு பாருங்கள். எல்லாம் இந்த மழைக்கு எறும்பு தாங்க, கட்டெறும்பு தாங்க நிறைய வந்துடுச்சு. சூப்பராக பாருங்க, ரெண்டு ரெண்டு ஒரே இதில் பாருங்க, 2 கொத்து வருது பாருங்க. என்ன அழகாக வச்சுட்டு போகுது பாருங்க. பச்சை அவரையும் பாருங்க எவ்வளோ சூப்பராக காய் வச்சுட்டு போகுது பாருங்க. இப்போ நல்லா எல்லாமே வந்து நிறைய அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ கொடி பூரா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய் பூவு இதுதாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. என்னுடைய கார்டனும் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. சூப்பராக பூ வச்சுட்டு வருதுங்க. பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குதுங்க. அதாவது நம்மளுக்கு காய் கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது பார்க்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. நேச்சுரலாக இது மாதிரி பார்த்து நம்ம ரசிக்கிறதுன்றது ஒரு வரம்தாங்க. மாடித்தோட்டம் வைக்கிறதே முக்கால்வாசி நம்ம வந்து ரசிக்கதாங்க. அதுக்கப்புறம் தான் காய் பறிக்கிறது, சமைக்கிறது, சமைச்சு சாப்பிடும்போது அது இன்னும் சந்தோஷமா இருக்குதுங்க. பாருங்க அவரைக்காய் எப்படி இருக்குது பாருங்க. கொடி அவரை சமைச்சேங்க, சூப்பராக இருந்துங்க. நான் முத முறையாக மாடி தோட்டத்தில் கொடி அவரையை பயிரிட்டு அதை நான் வந்து சமைச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வந்து மூக்குத்தி அவரையும் இந்த அவரையும் சேர்த்து போட்டு பொரியல் பண்ணேங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. பாருங்கள், உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயும் காட்டுறேன், லாங் ஷாட்டும் காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். பூ எப்படி எடுத்துகிட்டு இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் பாருங்கள், பூ இருக்குது பாருங்கள்.
அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. பாருங்கள் சொரக்காய் பிஞ்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். விதைக்கும் விட்டுருக்குறேங்க. இப்போ புதுசாக நம்மளுக்கு காயும் வருதுங்க. விதையுமே நம்ம நல்லா திரைச்சா எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசு நீட்டு சொரக்காய் பாருங்கள். விதைக்கு தான் விட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். மூக்குத்தி அவரையும் நான் சனிக்கிழமை வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடை காமிச்சிருக்கிறேங்க. நிறைய காய் அறுவடை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே ஒரு அவரைக்காய் இருக்குது பாருங்கள். அவரைக்காய் அறுவடை பண்ணலைங்க, ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 காய் தாங்க இருக்குது. அதனால் இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சுன்னு அறுவடை பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எலசாவே பறிச்சுக்கணுங்க. எலசா பறித்து சாப்பிட்டாதாங்க நல்லா இருக்குது. கொட்டை முத்தி நம்ம எடுத்தோம்னா நார் தாங்க வருது பாருங்க. இதெல்லாம் பூ தாங்க. கொடியாவனுடைய அப்டேட் தாங்க உங்களுக்கு இன்னைக்கு. ஆனால் எனக்கே ஆச்சரியம் தாங்க, இந்த முறை எனக்கு கொடி அவரை இந்த அளவுக்கு போடுன்னு எனக்கே தெரியாதுங்க. பாருங்கள் பொடலங்க பாருங்கள் எப்படி படுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் விதைக்கே விட்டுட்டுங்க. பொடலங்காயை பொறுத்த வரைக்கும் இந்த முறை நான் அறுவடையே பண்ணுறதா இல்லைங்க. ஏன்னா நான் விதையை முளைக்க வைக்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க. கடையில் வாங்கி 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 ஒவ்வொரு பேக்கெட் போட்டால் கூட ஒரு விதை கூட முளைக்கிறது இல்லைங்க. அதனால் பொடலங்காய் விதை கண்டிப்பாக நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்றதுனால பாருங்கள் பீக்கங்காயும் விதைக்கு தாங்க விட்டுருக்கேன். நல்லா காஞ்சி வருது பாருங்கள். இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொடலங்காய் பழுத்து போனதை ஒரு சாட் போட்டிருப்போங்க. வியாழக்கிழமை போட்டிருப்போம் சாட்டு. அது சாட்டு தாங்க எடுத்தேன், வீடியோ எடுக்கலைங்க. பாருங்கள் சொரக்காய் தெரியுதுங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா குண்டு சொரக்காவும் நம்ம விதைக்கு ஒன்று வச்சு விட்டு எடுத்துக்கணும்னா அழகாக நம்ம விதை நட்டுக்கலாங்க. சொரக்காய் ஐட்டமும் அப்படி தாங்க, விதையே முளைக்கிறது இல்லைங்க கடையில் வாங்கி போட்டோம்னா. அதனால் இந்த முறை எல்லா விதையும் நாம்ளே எடுத்து வச்சுக்கிறது நல்லதுங்க. நெய் மிளகாயும் அறுவடை காமிச்சிருக்கிறேங்க வீடியோவில் பாருங்கள். ஒரு 4 பழம் அறுவடை பண்ணுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் காய்ங்க. முகுத்தி அவரையும் உங்களுக்கு ஷார்ட்ஸில் விதைய எடுக்கிறத போட்டிருப்பேங்க. இதெல்லாம் விதைக்கு தாங்க விட்டுருக்கேன். எல்லாம் செடியிலே காய வச்சு காய வச்சு இப்போ விதைக்கு எடுத்துட்றோங்க.
அதையும் முளைக்கி போட்டிருக்கிறேங்க. முளைச்சிச்சுன்னா உங்களுக்கு வீடியோ காட்டுறேங்க. ஏன்னா மழை வேறு வந்து ஊற்றிருச்சுங்க நைட்டு. அது என்ன பண்ணதோ தெரில. பாருங்க பொடலங்க இதுவுமே பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க விட்ருக்கேன். விதைக்கு தாங்க விட்ருக்கேன். பொடலங்காயும் ஒரு 5-6 காய் நான் விதைக்கி விட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கிறேங்க. விதைக்கு இப்போ பொடலங்காய் விதை வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குதுங்க. பாருங்கள் தம்மட்டை அவரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். இது எப்படி காய் வைக்குதுன்னு பார்க்கணுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு புதுவிதமான காய்ங்க. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அதனால எனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வங்க இது பார்க்குறதுக்கு. நெய் மிளகாய் இதுவுமே காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இளஞ்செடிங்க இதுவுமே காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குதுங்க கார்டனு. மழைக்கு நல்லா தலை தலைன்னு இருக்குதுங்க. இன்னும் காலியாக இருக்கிற பேக்கெல்லாம் இன்னும் விதை போடணுங்க. போட்டு அதை வந்து இன்னும் ரெடி பண்ணணுங்க. கொஞ்சம் மழை முடியட்டும், அதுக்கப்புறம் விதை போட்டுக்கலான்ட்டு வெயிட் பண்ணுறோங்க. ஏன்னா இப்போ வந்து விதை போட்டோம்னா மழைக்கு அடி வாங்கிடுங்க. அதனால மழை கொஞ்சம் நின்ன பின்னாடி தாங்க விதை தூவணும். இதெல்லாம் பாருங்கள் கத்திரி செடி. இந்த தக்காளி செடியும் பாருங்கள் காயே வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். வெண்டைக்காய் செடியும் இருக்குதுங்க, கத்திரி செடியும் தக்காளி செடியும் இருக்குது. எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்க ரெண்டுமே. அதுவும் நிறைய செட்டை எடுத்து நிறைய காய் வைக்குதுங்க இந்த வெண்டைக்காய் செடி. நல்லா பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிங்க. வாட்டர் ஆப்பிள் பாருங்கள் பதாராட்டம் எப்படி இருக்குது. போன வருஷம் பூ வச்சதோட சரிங்க, இந்த வருஷமாவது காய் வைக்குதான்னு பார்க்கணுங்க. இது பெரிய வாட்டர் ஆப்பிளுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு சனிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.